நிறைவா சிறப்பு சொற்பொழிவா பேசுறது யாருன்னா அதுல அவங்க தாத்தா ஒரு நல்ல அடைமொழி கொடுத்திருக்கிறார் சொல் அருவி செல்வி சொல் அருவி செல்வி பூமழை நாலாம் வகுப்பு மாணவி அவங்க ஒன்பது வயது தான் ஆகுது சுத்த சன்மார்க்கத்தை அவ்வளவு தெளிவா புரிஞ்சு வச்சிருப்பாங்க முதற்கண் அவருக்கு என்னுடைய வாழ்த்துதலை நம்முடைய வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அன்போடு கேட்டுக்கொண்டு i need it oh கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க പറക്കും അവൻ സമർപ്പാൽ കാണ I'm என்பதற்கான ஆன்மனேய உபதேசம் இதுவே சமரச